Uh, first thank you so much. Yeah, last time we did not support anything. Last time we were friends with the show, he yeah, has also joined us. Noise and Rains you know, has done about four shows. But uh, in the fifth show, we have too much excitement. Uh, when it comes to Harris, uh, we are always like he's like a brother to us. We are going to go home and we passionate energy. Yeah. Our very technical. Analysis, your music director, who was just in our close up rather than our way of seeing everything in terms of technology, what all can be incorporated in the show. for the boss of Marathon, we have a of experience of being made to go to our team. For which we are really you know, heartfelt thanks to you, sir. And uh, we are so excited, like Anthony Chennai, now coming here for the first round. Docker uh, has a squad the direction. It's going to be massive. <laughs> no doubts. Because I hope <laughs> we we'll make sure that we make it massive. Sure, sure. And, Absolutely. Uh, thank, you, thank you for the of confidence you always have on us. And uh, thank you quite a lot. Thank you for this wonderful conference. Thank uh, you, sir. Journey number two. Thank <laughs> In <India, laughs> yeah. you, sir. Thank you, right Thank you, sir. Thank you, sir. सास का प्रोडक्शन गुरु है ना सर वेरी कोस्टल नो फ्रेंड और ब्रदर तू मी एंड हर टाइम वे डू अ शो व्हेन तू अपने शो करना पीर मूवी को जो प्रमोशन सीन है ना तुम्हारा दारा सब कुछ आपके पास होता है बस तू हम तो इंडस्ट्री ब्रांडिंग से ना सर फॉर मी मंथर जो मेरे मैनेजर मूवी ना पन्नो पन्ने इतना स Uh, thanks to sir, sure, because it's all his introduction to That's how it has happened. And hey, looking forward to it. Thank and it's uh, the third show here. Uh, I will the, the, uh, uh, the show. You will the final i I'm showing

நன்றி நன்றி بالنسبهக்கு டு பிராட்வே சினிமாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ அட்மயர் யுர் பேஷன் ரொம்ப வார்த்தையே கிடையாது ஸோ ஐ எம் அ பர்சன் ஐம் எம் கிரியேட்ட ஹூ பிலீவ் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸோ தட்ஸ் அ வே ஆஃப் கிஃப்ட் பேக் நம்ம கொடுக்கறது திருப்பி கொடுக்கறதை பெற்றுக்கிட்டது ஸோ மை விஷஸ் அண்ட் ஹார்ட்லி கங்க்ராஜுலேஷன்ஸ் ஃபார் வாட் வாட்டோ யுவர் டன் அம்மேஸிங் நெக்ஸ்ட்டு நாய்ஸ் அண்ட் கிரீன்ஸ் இட்ஸ் ஆல் ஸ்டார்டட் இன் சென்னை ஒரு ஷோ தான் ஆரம்பித்தோம் ஆன் ஹாரிஸ் சொல்லிட்டு அவங்க தான் பேர் வச்சாங்க ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோவில் கிடைச்சது விட திட்டு நிறைய கிடைச்சிது ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூவில் நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணும் சி சாரி வைம்சி இல்லை செகண்ட் பண்ணோம் அது ஃபஸ்ட்டை விட பெருசாக இருந்தது வி ரியலைஸ் தட் என்னடா ஃபஸ்ட்டு ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசாக இருந்தது இப்போ அதை விட பெருசாக பண்ணணும் அப்படின்னு லாஸ்ட் வீடின் ரூ பண்ணும்போது இப்போ கோயம்புத்தூர் ஸோ இப்போ தேர்டு த்ரீ பாயிண்ட் ஒன் சொல்லலாம் இது இப்போ கோயம்புத்தூரில் பண்ணுறோம் நிறையா இருக்குது இந்த ஷோ பத்தி பேசணும்னா பட் நான் கொஞ்சமாக சுருக்கிக்க விரும்புகிறேன் ஏ இந்த ஷோவில் வந்து ஒரு பதினாறு சிங்கர்ஸ் இருக்காங்க அதில் ஒரு பன்னெண்டு சிங்கர்ஸ் தனியாகவே இங்கே ஷோ பண்ணியிருக்கிறாங்க தனியாகவே ஆஸ் எஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாகவே நடந்திருக்கு அண்ட் சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ் தே ஆர் கோயிங் டு லைக் பர்ஃபார்ம் மை சாங்ஸ் ரை ஃப்ரம் மின்னலே டு பிரதரில் வர வரைக்கும் பட போகிறாங்க மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம் ஸோ

அண்ட் மியூசிக் சாங்ஸ் ஒன்று ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்டாக இருக்க போது ஃபர்ஸ்ட் ஷோ நாலாவது அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் யூஸ் குப்பாக்கி சாமி அப்புறம் என்ன படம் ஆ துருவ நட்சத்திரம் வரைக்கும் இந்த இந்த ஷோல ஒரு நான் ஸ்டாப் மெட்லி ஸ்கோர்ஸ் என்னுடைய சோலா பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் எங்கள் சிங்கர்ஸ்லாம் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆட போறீங்க இதுக்கு மேலே கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாட போறத நீங்கள் கேட்க போறீங்க ஸோ கம் யூ ஆல்சோ பி த பார்ட் ஆஃப் த கான்சர்ட் ஆடியன்ஸாக கிடையாது நீங்களும் சிங்கர்ஸாக வாங்க வெக்கப்படாமல் வந்து பாடுங்க டான்ஸ் ஆடுங்க லெட்ஸ் ராக் தட் ஈவினிங் சோ தட்ஸ் இட் 3 ஹவர்ஸ் ஆ டிசைன் அது எனக்கு தெரியாது அவங்க தான் சொல்லணும் நீங்க என்ன நினைக்கிறீங்க பிரைஸ் எவ்வளவு பேசுறேன் 999 ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் ஆமா is this is a is this is a cool like how much how much round effect is there in the matter round effect which we are seeing is that is a solar visual matter solar we are seeing it is I am pretty sure you are doing this solar and comedy is becoming the half of entertainment story and the philosophy is going the language is slow and the show is fun and nice so we are doing Chennai matter and I am going to share எக்ஸ்பெஷலி இந்த ஷோ எடுத்துரும் சரிங்க அந்த ஷோஸ்க்கு ஒரு லதைக்கு காப் போடுறாங்கன்னா இந்த ஷோவில ஒரு அறுபது லட்சத்தை எழுபது காப்பிடுவாங்க ஒரு இருபத்தி ஆறு சமூக போட்டால் போதும் விளாட் கன்ஃபர் அஸ் சர்வோட அரோ மிக்ஸி வரைக்கும் எல்லாமே எடுத்துகிட்டு வர்றாங்க எடுத்து விட்டு அந்த அந்த பம்ப் கடைசி சொல்லிட்டு ஒருத்தர் வாரம்னா அந்த லைஃப் ஒரு ஃபீல் ஆகிருக்கு டிஸ் மீன் ஒரு பாட்டி சப்ஜெக்ட்

ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல இந்த கான்சர்ட்ல பேச்சே இருக்காது மூச்சும் பாட்டு தான் இருக்கும் ஒரு ஒரு சாங் அப்புறம் குறைஞ்சது அதிகபட்சம் நாலு நொடிகள் கேப் இருக்கும் எஸ் அப்கோர்ஸ் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன் அதுவும் ஒரு ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் இருக்கும்

அந்த ஹோல் வென்யூ வந்து கேலிபுரேஷன் பண்ணி இப்ப எப்படி சினிமா தேட்டருக்குள்ள ஒரு அக்கஸ்டிக் பாக்குறீங்க ஐசோலேட் பண்றது அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்க டைட் பண்ணி எப்படின்னா ஸ்பீக்கர்ஸ்ல கேலிபுரேட் பண்ணி சிக்ஸ்டி ஊஃபர் சப்ஸ் அப்புறம் சிக்ஸ்டி டாப்ஸ் வரும் ஹெவி டெசிபிள் அது அதுல ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்டு பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரௌண்டா இருக்கும் இங்க இந்த இடத்துல காது வந்து உங்களை வந்து கூடாது அதே நேரத்துல ஒரு ஒரு பீட் ஒரு டங்கா மாதிரி வரும்போது அந்த அண்ட் எவ்ரி பீட் உடம்பு போயிட்டு உருவாடும் நான் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து எஸ் அது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நடக்கிற ஒரு விஷயம் இப்ப இங்க நடக்கிற ஸோ ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரண்ட் ரோல இருக்கிறவர் எப்படி ஒரு இம்பாக்டை ஃபீல் பண்ணுறாலும் அதே போல் கடைசி ரோல இருக்கிறவங்க இம்பாக்ட ஃபீல் பண்ணுவாங்க அண்டு இது ஒரேடியே வெறும் வெறும் ஆட்டம் போகிற பாட மட்டும் இல்லை நல்ல சாஃப்ட் மியூசிக்ஸ் ரொமான்டிக் சாங்ஸு அன்பிளக் பெர்ஷன்ஸ் இருக்குது ஸோ சிங்கர்ஸ் எங்கள் பக்கத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்குற மாதிரி ஒரு சில பாடல்கள் இருக்கு எஸ் அப்புறம் குள்ளலான பாடல்கள் செட்மெண்ட்டா இருக்கு ஆஹ் ஏதோ யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்ல ஈவன் எல்லா ஏஞ்சில இருக்கிறவங்களும் செட் பண்றதுல இருக்கு நீங்க வரும்போது நீங்க ஒரு புது உலகீங்க

அவரு இவரும் பாட்டு போறாரு அண்ட் இவரும் பேண்ட்லோல இருக்கிறாரு கிட்டார் வச்சிருப்பாரு

अंदर पानी बाहर करना है, हम्म, इडली में नहीं, मिडली लोग सामने पास जैसे सामने के लोग बेटा रहा सिखा, सर एक दो टू वीक्स पर, हाँ, और शांति पर, हाँ, तोड़ना सीधा देखो, तालिबान को रेंट देखो, तालिबान निकल

नंबर दिन बंदी मुझे दे दी ओह तो इंग्लिश ओए एक के बारे में क्या देख रहे थैंक यू तो इंग्लिश आ एंड दैट ओके आ फर्स्ट टाइम अंदर मार्च 15 इंग्लिश का इंजीनियरिंग कॉलेज कोलाची मार्च उधर रात्रि से इस पर जाके

पीसफुल एंट्री पीसफुल ऐसे एक ऑफ एक्स्ट्रा का प्राउड ऑनलाइन गो। जस्ट ये वाला रुकने रहता है। वी डिसाइडेड टू गो पर दिस कॉलेज। दिस कॉलेज व्हिच इस हिंदुस्तानी इंजीनियरिंग कॉलेज और बुआजी नेवी। इसमें वो 20 किलोमीटर्स। ओके। आ उम्मीद है हिंदुस्तान कॉलेज जो होते हैं ये फाइन

not like very chaotic underlying law. There are parts of it, then there is oh. no organic. So March 15, Makale, Koyakapur, let's have some fun. That's rock on hell. Um, yeah. okay. Thank you, sir. project project. Sir, I'm going repeat. I'm going to go to the park tomorrow. I'm going to go to the park tomorrow. I'm going to

இப்போ அதாவது என்ன சொல்றது

பாடல்களோட ஒரு நல்ல கதை அமையும் போது அதுக்கு வந்து ஸ்கைஸ் லிமிட் அது எல்லாரும் எவ்வளவு வாட்டி வந்தாலும் பட் ஸ்கிரீன்ல பார்க்குற ஒரு அனுபவம் ஒன்று இருக்குல்ல கொஞ்சம் ஃபேட் அப் ஆயிட்டோம் டிவில ஓடிட்டுலாம் பார்த்து இப்போ கான்சர்டே ஸ்கிரீன்ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல இப்போ இந்த நீங்க சொல்ற படங்கள்லாம் தியேட்டர்ல வந்து பாடல்கள் ஒரு கான்செப்ட் மாதிரி போயிட்டு இருக்கு எல்லாரும் பாடிக்கும் ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாம் வந்த போது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது அது सो वर हेल्थियर विश्वघटना पात्र ओके सर थैंक यू सर सो थैंक यू एव्रीबॉडी लर्न कॅप्चर पॉइंट तुम्ही युसी आ हिंदूसन कॉलेज प्रॉपर हावेस थैंक्स ऑल बाय बाय